வணக்கங்க. நம்ம இன்றைக்கி சிம்பிளாக நம்ம வீட்டில் வெங்காய ரசம் வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலாம், என்னென்னு தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி, உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையானது. நம்ம அதுக்கு தேவையான ரசத்துக்கு தேவையான வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ஒரு 20 வெங்காயம் மட்டும் எடுத்துக்கலாங்க. புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. வாங்க புளியை ஊற வச்சுக்கலாம். ரசம் வைக்க போகிற பானையில் ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. புளி ஊறிட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை தொளிச்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை தொளிச்சு எடுத்துக்கலாங்க. புளி ஊறிட்டு தொளிச்சு அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்க. கொதிக்குதுங்க. கொதிக்கிறப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக புளி ஊறிக்கு. அதனால நம்ம சூடான தண்ணியில் போட்டு புளியை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. சின்ன வெங்காயம் மிக்சி ஜாடியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதுங்க. இது எப்படி போதுங்க. இது மாதிரி எண்ணெய் தாளிக்கலாம் வாங்க. புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க இந்த சூடான தண்ணியிலேயே. பாருங்கள், புளி சீக்கிரமாக கரைஞ்சிருச்சு. இன்னும் தாளிக்கலாம் வாங்க.
மண் சட்டியில் தாங்க ரசம் செய்ய போகிறோம். தண்ணி இல்லாத இருந்தால் தாங்க எண்ணெய் ஊற்றினா கடுகெல்லாம் போட்டால் மேலே தெறிக்காது. அதுக்காக தண்ணி இல்லாதப்ப நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. மிளகு ஒரு 10 மிளகு மாதிரி சேர்த்திக்கலாங்க. கடுகு சீரகமெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ரசம் சிம்பிளாக சின்ன வெங்காயம் போட்டு புளி தண்ணி ஊற்றி நல்லா செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த சளி இருமல் இருந்தால் கூட இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா சளி இருமலெல்லாம் இருக்காதுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப வதங்க வேண்டாங்க, கொஞ்சமாக அந்த ஓரளவுக்கு இருந்தால் போதும். நாம் புளி கரைசல் தண்ணி ஊற்றிக்கலாங்க. 3 கரண்டி அளவுக்கு புளி தண்ணிங்க. ஒரு 2 கரண்டி அளவுக்கு தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றிக்கலாங்க. 6 வரமிளகா போட்டுக்கலாங்க.
உப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டாச்சு, நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிக்குது பாருங்க. நம்ம இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. சீக்கிரமாக செய்யக்கூடிய வெங்காய ரசங்க பாருங்கள். இது மாதிரி வந்து நல்லா ரசம் பார்க்குறக்கே செஞ்சு சாப்பிட்டு எப்படி கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு எப்படி கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.